நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள், வாழ்த்துக்கள். பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலன்களை பார்க்க போகிறோம். தமிழ் வருடத்தில் இது விசுவாவசு வருடம், ஆடி மாதம் ரெண்டாம் நாள். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, ஆடி வெள்ளி. ஆடி வெள்ளிங்கிறது ரொம்ப விசேஷம். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெண் தெய்வம் விட்டிருந்து அருள்பாலிக்கக்கூடிய கோயில்களுக்கு சென்று இன்றைக்கு வழிபாடு செய்யணும். ஆடி வெள்ளி கோயில்களெல்லாம் பெரிய கூட்டமாக இருக்கும். பெண்கள் கூட்டம் கூட்டமாக ஆலயங்களுக்கு சென்று இன்றைக்கு வழிபடுவார்கள். இந்த வழிபாடுனால மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கும். நம்ம வீட்டில் நாகதோஷத்தினால திருமண தடை இருந்தாலும், கணவருக்கு முன்னேற்ற குறைவு இருந்தாலும், பிள்ளைகள் வாழ்க்கையிலே பிரச்சனைகள் இருந்தாலும் இன்றைக்கு பெண்கள் சென்று கோயிலிலே வழிபாடு செய்து அந்த பிரச்சனைகளை எல்லாம் போக்குவதற்கு தெய்வத்திடம் முறையிடுவார்கள். அவ்வளவு அற்புதமான நாள் இந்த நாள். இன்னைக்கு சந்திர பகவான் அஸ்வினி நட்சத்திரத்தில் பயணம் பண்ணிட்டு இருக்கார். மேஷராசி என்பர்களே, மேஷராசிக்காரங்களுக்கு சந்திர பகவான் இன்னைக்கு உங்க ராசிக்குள்ளேயே இருக்கார். எல்லா காரியமும் நல்லா வேகமாக பண்ணுவீங்க, விறுவிறுப்பாக இருப்பீங்க, பரபரப்பாக இன்னைக்கு செயல்படுவீங்க. கேது பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கார். இன்றைக்கு மகமாயியை வழிபட வேண்டும், சமயபுரத்தாளை வழிபட வேண்டும். மேஷராசிக்காரர்கள் சமயபுரத்தாளை இன்றைக்கு வழிபடுவதன் மூலமாக வாழ்க்கையிலே எல்லையில்லாத வெற்றிகளை நீங்க பெறலாம். ஐந்தாம் இடத்துல கேது பகவான் இருக்கார். ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லைன்னு வச்சுக்கிடுங்க. இன்னைக்கு போய் பெண் தெய்வங்களை வழிபடுவதன் மூலமாக உங்கள் இல்லறம் நல்லறமாகும். வீட்டில் கொஞ்சி மகிழ குழந்தை வரம் கிடைக்கும். அற்புதமான நாள். பிசினஸ்ல நீங்க எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றகரமான தகவல்கள் வந்து சேரும். கொடுத்த கடன் திரும்ப கிடைக்கும். பறிபோன பிசினஸ் வாய்ப்பு ஒன்று மீண்டும் வந்து சேரும். மாணவர்களுக்கு மிக யோகமான நல்ல நாளாக, கல்வியில் முன்னேறும் நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. ரிஷபராசி என்பர்களே, இது மிக மிக யோகமான நல்ல நாள். சந்திர பகவான் பனிரெண்டாம் இடத்துல இருக்கார். திடீர்னு வெளியூர் பயணம், வெளிநாட்டு பயணங்கள், அதை பற்றிய செய்திகளெல்லாம் கூடி வரக்கூடிய அற்புதமான நாள். ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் பெண் தெய்வங்களுடைய அனுக்கிரகத்தை பரிபூர்ணமாக பெற்று தரும். யாதுமாகி நின்றாய் காளி எங்கும் நீ நிறைந்தாய் அப்படின்னு கவிஞர் சொன்னதை போல இன்றைக்கு நீங்கள் செய்யக்கூடிய பெண் தெய்வ வழிபாடு உங்களுக்கு எப்படிப்பட்ட எதிரிகள் இருந்தாலும் அந்த எதிரிகளிடமிருந்து தப்பித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். ரிஷபராசிக்காரர்கள் குடும்பத்திலே கல்யாண செய்தி தேடி வரும். மனமகிழ்ச்சியான செய்திகள், பொழுதுபோக்கு விஷயங்களில் ஈடுபாடுகள், இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். பெண்கள் உங்களுடைய நட்புகளோடு சேர்ந்து இன்றைக்கு திருக்கோயில்களுக்கு சென்று வருவீர்கள். மனமகிழ்ச்சியாக இருப்பீர்கள். எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் அனுகூலமாக அனைவருக்கும் அமையும் நல்ல நாள் இந்த நாள்.
மிதுனராசி அன்பர்களே, மிதுனராசிக்காரர்களுக்கு புதன் பகவான் தான் தெய்வம். நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானை வழிபட்டாலே வாழ்க்கையில எல்லா உயர்வுகளும் மிதுனராசிக்காரர்களுக்கு வந்து சேரும். இந்த நாளில் கிழமை நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். அந்த சுக்கிர பகவானுடைய அனுகூலத்தின் காரணமாக இந்த நாளில் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பெருகும். நிறைய நகை வாங்கலாமா, மகளுடைய திருமணம் வச்சிருக்கிறோமே நகை வாங்கலாமா அப்படிங்கிற சிந்தனைகள் எல்லாம் வரும். ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் அப்படியே உங்களை முன்னேற்றுவதற்கான வாய்ப்புகளை தருவார். ஒரு டென்ஷன் இருந்துகிட்டு இருக்கும், இருந்தாலும் வாழ்க்கையில முன்னேற்றமும் கலந்து வரும். புதன் பகவானும் இப்போ ராசிக்குள்ள வந்துட்டார். கல்வியில ஒரு பெரிய வளர்ச்சியை நீங்க பெற போறீங்க. அவ்வளவு அற்புதமான காலகட்டம். மிதுனராசி மாணவர்களுக்கு கல்வியில என்ன தடைகள் இருந்தாலும் இன்று முதல் அந்த தடைகள் நீங்கும். கல்விக்கு பள்ளிக்கூடத்துக்கும் கல்லூரிக்கும் மிக உற்சாகமாக மாணவர்கள் சென்று வருவார்கள். மிகச்சிறந்த வெற்றிகளை நீங்கள் பெறுவீர்கள். வியாபாரத்திலே நீங்கள் எதிர்பார்க்கும் உங்களுடைய பொன்னான வாய்ப்பு ஒன்று இன்றைக்கு வந்து சேரப்போகிறது. கடகராசி அன்பர்களே, கடகராசிக்காரர்களுக்கு மிக மிக நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் இன்னைக்கு பத்தாம் இடத்துல இருக்கார். ஒரு நல்ல வேலை வாய்ப்பு வேணும்னு எதிர்பார்க்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு இன்னைக்கு கூடி வர போகிறது. சுக்கிர பகவானுடைய அனுகூலம் லாபத்தில் இருக்கு. ஆகவே பெண் ஒருவரால் லாபம் வந்து சேரக்கூடிய யோகமும் உண்டு. அதே நேரத்தில் சுக்கிரன் பாதகஸ்தானத்தில் இருப்பதனால் தவறான உறவுகளை மேற்கொண்டவர்களுக்கு சில சிக்கல்களும் வரும். பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். இன்வெஸ்ட் பண்ணணுங்கிற என்ன வரும், தங்கம் வாங்கி வைக்கலாமா, எதிர்காலத்துக்கு அது உதவுமே, ரேட் கூடிண்டே போகிறதே அப்படிங்கிற சிந்தனைகள் எல்லாம் வரும். மனமகிழ்ச்சியான பல சிந்தனைகள் உங்களுக்கு இன்னைக்கு அமையும். பொழுதுபோக்கு விஷயங்களில் ஈடுபாடு கூடும். நல்ல நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். ஆபீஸ் சூழ்நிலை இதமா இருக்கும். சிம்மராசி என்பர்களே, மிக மிக நன்மைகளை தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளா இந்த நாள், இந்த பொழுது உங்களுக்கு விடியறது. சிம்மராசிக்காரங்களுக்கு கடந்த இரண்டரை நாட்களாக சந்திர பகவான் அஷ்டமத்தில் இருந்தார். நிறைய சோதனைகள், ஆபீஸில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, வெளியில என்ன பேசினாலும் ப்ராப்ளம் இருந்தது. அந்த ப்ராப்ளம் எல்லாம் இப்போ உங்களுக்கு சால்வ் ஆகிறது. நீங்க பேசுறதெல்லாம் பாசிட்டிவாக மாறப்போகிறது. இப்போ ஆஃபீஸ் உங்களுக்கு நல்ல வேலை எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நல்ல வேலை கிடைக்கும். ஒரு குதூகலமான சூழ்நிலை உண்டு. மனசுல இருந்த கஷ்டமெல்லாம் விலகும். இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்க போறீங்க. காசு பணம் துட்டு நல்ல புரளக்கூடிய வாய்ப்புகள் கூடி வரும். பிஸ்னஸ்ல நல்ல லாபம் வரும். படிக்கிற மாணவர்களுக்கு நல்ல உயர்கல்வி வாய்ப்புகள் கூடி வரும். கால் பகுதியில் சிலருக்கு ரத்த ஓட்டம் குறையும். கால்களில் பிரச்சனை வந்தால் மட்டும் மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கணும்.
கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசிக்காரர்களுக்கு புதன் பகவான் தான் தெய்வம். அந்த புதன் பகவான் பத்தாம் இடத்துல ஆட்சியாக இருப்பது ஒரு அதிர்ஷ்டம். குருவோடு கூடியிருப்பது பேரதிர்ஷ்டம். ஆகவே உங்கள் ராசி அதிபதி குருவோடு கூடியிருக்கிறார். அந்த குரு பகவான் தனஸ்தானத்தை பார்க்கிறார். நல்ல தன வருமானம் வரும். நேற்று வரைக்கும் நினைச்சிருப்பீங்க, என்னங்க பிஸ்னஸ் சரியாகவே நடக்கலை, பேசாமல் இழுத்து மூடிடுவோமான்னு நினைச்சிருப்பீங்க. இப்பொழுது புதிய ஆர்டர் ஒன்று வந்து சேரும். சரி, இந்த ஆர்டர் வருதை பிஸ்னஸ் பண்ணி பார்க்கலாம்ங்கிற ஒரு தைரியம் உங்கள் மனசில் பெருகும். நண்பர்களால் நன்மைகள் கிடைக்கும். திருமணத்திற்கு வரன் தேடி கொண்டிருந்தீர்களானால் நல்ல வரன் இப்பொழுது கூடி வரும், அதில் சந்தேகம் இல்லை. நல்ல செய்தி ஒன்று உங்களுக்கு வரப்போகிற அற்புதமான நாள். இளைஞர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைப்பதனால் இது ஆனந்த திருநாள். வியாபாரிகளுக்கு மிக மகிழ்ச்சியான செய்திகள் வரும் அற்புதமான நாள். Tulam ராசி அன்பர்களே, Tulam ராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்திற்கு அதிபதியான சந்திர பகவான் ஏழாம் இடத்திலிருந்து உங்களை பார்ப்பது ஒரு நன்மை. குரு பகவான் ஒன்பதாம் இடத்திலிருந்து உங்களை பார்ப்பது ஒரு அதிர்ஷ்டம். ஆகவே இந்த கிரகங்களின் துணையோடு இந்த நாள் ஒரு இனிய நாளாக உங்களுக்கு அமையப் போகிறது. எல்லா காரியங்களும் வேகமாக நடக்கும். அதே போல ஏழாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இப்பொழுது உங்கள் ராசிக்கு லாபத்திலே இருப்பதனால் நல்ல திருமண செய்தி கூடி வரும். அருமையான அன்பான அழகான வாழ்க்கை துணை இப்போ அமையும். இதெல்லாம் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் இல்லையா? அந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு தேடி வரும். குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால ஆன்மீக திருத்தலங்களுக்கு சென்று வருவீங்க. குடியிருக்கும் இடத்தை சுற்றி இருக்கக்கூடிய கோயில்களுக்கு போய் மகிழ்ச்சி அடைவீங்க. ரொம்ப நல்ல நாள். பெரியோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். பிஸ்னஸில் அந்த ஃபீல்டுடைய எக்ஸ்பர்ட்ஸுடைய அட்வைஸ் கிடைச்சி நீங்கள் ஜெயிக்க போறீங்க. Viruccikam ராசி என்பர்களே, Viruccikam ராசிக்காரர்களுக்கு பொன்னான வாய்ப்புகள் இன்னைக்கு கூடி வரும். நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஹெல்த்தில் மட்டும் கூட கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது அவசியம். உங்களுடைய விலை உயர்ந்த பொருள்கள் திருடு போவதற்கு வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. ஆன்லைன் மோசடியில் மாட்டிக்கிற வாய்ப்பும் இருக்கிறதுனால எச்சரிக்கையா இருந்துக்கணும். வியாபாரம் திருப்திகரமாக இருக்கும். Tanucu ராசி என்பர்களே, Tanucu ராசிக்காரங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்கார். நீங்க ஜெயிக்க போறீங்க. ஜெயிக்க பிறந்தவங்க. காதல் விஷயங்களை வெற்றி கிடைக்கும். ஆபீஸ்ல நல்ல பதவி கிடைக்கும். புதிய வீடு வாங்கக்கூடிய யோகம் இப்போ கூடி வரும். ரொம்ப நல்ல நாளா இந்த நாள் அமையும். ஃபினான்ஷியலாக ஒரு முன்னேற்றத்தை நோக்கி நீங்க போக போறீங்க. நல்ல செய்தி தேடி வரும் நல்ல நாளாக Tanucu ராசி என்பர்களுக்கு இந்த நாள் அமைகிறது. மகர ராசி என்பர்களே, ஏழாம் இடத்திற்கு அதிபதியான சந்திர பகவான் இன்னைக்கு நாலாம் இடத்துல இருக்கார். திருமணத்துக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா வரன் அமையும். வெளிநாட்டிலே வாழக்கூடியவர்கள் அங்கே சொத்து வாங்கக்கூடிய யோகம் உருவாகும். இங்கே உங்களுக்கு புதுசாக வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க பத்திரப்பதிவில் கவனமாக இருக்கணும். உங்களுடைய டாக்குமெண்டேஷனில் கவனமாக இருக்கணும். லீகல் ஒப்பீனியன் வாங்காமல் பேரண்ட் டாக்குமெண்ட் பார்க்காம எந்த சொத்தையும் இப்போ வாங்கிடக்கூடாது. சகோதர உறவுகளால் சிலருக்கு சில பிரச்சனைகள் இப்பொழுது இருக்கும். இந்த நாள் வியாபார ரீதியாக லாபம் கிடைக்கும் நல்ல நாள்.
கும்பராசி என்பர்களே, கும்பராசிக்காரங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி புதன் அமர்ந்திருப்பது, ஆட்சியாக அமர்ந்திருப்பது ஒரு அதிர்ஷ்டம். அவரோடு லாபாதிபதி குரு பகவான் சேர்ந்திருப்பது பேரதிர்ஷ்டம். அந்த குருவே உங்களை பார்ப்பது பூர்வ ஜென்ம புண்ணியம். ஆகவே இந்த காலகட்டங்களிலே தெய்வீக வழிபாடுகளை மேற்கொள்ளணும். எங்கெல்லாம் கோயில்கள் இருக்கிறதோ அங்கெல்லாம் சென்று இறை வழிபாட்டை கும்பராசிக்காரர்கள் செய்யணும். இறை வழிபாட்டினால் ஆனந்தம் காணும் அற்புதமான நாள். உங்கள் பிள்ளைகளுக்கு முன்னேற்றம், உங்கள் குடும்பத்தில் சந்தோஷம், நல்ல பணவரவு, பிசினஸ்ல முன்னேற்றம் என்று மிகச்சிறப்பாக இருக்கக்கூடிய நாள். மீனராசி என்பர்களே, நன்மைகள் அதிக அளவில் நடைபெறக்கூடிய மகிழ்ச்சிக்குரிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையப் போகிறது. ராசிக்கு இரண்டாம் இடத்திலே சந்திர பகவான் சென்று கொண்டிருக்கிறார். ஆகவே நல்ல தன வருமானம் உங்களுக்கு வரப்போகிறது. குடும்பத்திலே கணவன் மனைவிக்கிடையிலே இருந்த பிரச்சனைகள் இன்றைக்கு நிவர்த்தியாகும். நல்ல சித்தர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். குடும்ப பெரியவர்களின் வழிகாட்டுதல் கிடைக்கும். நல்ல உயர் பதவிகளை நீங்கள் பெறப்போகிறீர்கள். சமுதாயத்திலே விஐபிக்களாக உலாவரக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. பிசினஸ்ல ஜெயிக்க போறீங்க. நல்ல நாள் அன்பர்களே. நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?